Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்தர வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்தரம் பார்த்திங்க அப்படின்னா முருகர் வழிபாட்டில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு. அன்றைக்கி 24ஆம் தேதி காலையில் உத்தர நட்சத்திரம் வந்து தொடங்குது. ஞாயிற்றுக்கிழமையே நமக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:45 8:47லேருந்து மறுநாள் காலையில் 11:19 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. உங்களுக்கு அன்றைக்கி பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னா 24ஆம் தேதி அந்த ஞாயிற்றுக்கிழமையே பார்த்திங்கன்னா 11:17லேருந்து மறாவது நாள் வந்து திங்கட்கிழமை மதியம் 1:16 வரைக்கும் பௌர்ணமி நட்சத்திரம் இருக்குது. நம்ம வந்து 24ஆம் தேதி பங்குனி உத்தரம் வந்து காலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாயந்தரத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வேறு வேறு டயத்தில் வந்து செய்கிறாங்க. உங்கள் ஊரில் வந்து கோயிலில், முருகர் கோயிலில் வந்து எப்போ வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதே டயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பௌர்ணமி, பங்குனி உத்திரம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். ஏன்னா திங்கக்கிழமை உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் கம்மியாக தான் இருக்குது. வழிபாடு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை காலை டயத்தில் கூட வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திரம் பார்த்திங்க அப்படின்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது 12வது மாதம். அதே மாதிரி உத்திர நட்சத்திரமும் 12வது நட்சத்திரம் இல்லையா? நம்ம வந்து முருகருக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான நாள் அன்னைக்கு. நீங்கள் அன்னைக்கு எப்போதும் போல் வெத்தலை தீபம் நீங்கள் போடலாம். வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்யுங்க. அதே மாதிரி முருகர் சிலை இருக்குது அப்படின்னா அபிஷேகம் பண்ணுங்கள். ரெண்டுமே இல்லை படம் தான் இருக்குது அப்படின்னா நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைங்க. சர்க்கோணம் கோலம் போட்டுக்கோங்க. அன்னைக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அன்னதானம் பண்ணுங்க. பால் குடம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் அழகு காவடி, இந்த மாதிரி நிறையா நம்ம உங்கள் ஊரில் என்ன நடக்குதோ அதிலலாம் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் திருமணம், அதாவது வந்து சாமிக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்கும், அதில் வந்து கலந்துக்கோங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தாலி சரடு, இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டுப்புடவை, இந்த மாதிரி கூட நீங்கள் சாமிக்கு எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி பால் குடம்லாம் எடுக்கிறாங்க, அலகு குத்துறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நீர் மோர் கொடுக்குறது, அங்கே போகிற பக்தர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அன்னதானம் கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக முருகருக்கே நீங்கள் செய்கிற மாதிரி அது அர்த்தம். அன்றைக்கி அரளிப்பூ வந்து கண்டிப்பாக சாமிக்கு வந்து சாத்துங்க. வெத்தலை தீபம் போடுங்க. 6 வகையான நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் உங்களோட வழிபாடை பண்ணுங்கள். சாமிக்கு வந்து அபிஷேக ஜாமான்லாம் வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. திருமண தடை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த திருக்கல்யாணத்தில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அதுக்கான ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் கண்டிப்பாக அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ளார கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் முழு மனசோட நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். என்றைக்கு நம்ம வழிபாடு செய்யணும் எல்லாமே சொல்லியாச்சு.
வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.